தமிழ்நாட்டில் வெளிநாட்டு முதலீடுகளை எடுத்து கொண்டு வந்து வர முடியாத சூழலுக்கு வந்து போ- போதை கலாச்சாரம் ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னு தொழில் அமைப்புகள்லாம் சொல்றாங்க. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இப்போ தமிழ்நாடு முழுவதும் அதிகமான போதை கலாச்சாரத்தால் ஸ்கில் லேபர் கிடைக்க மாட்டேங்கிறாங்க, சரியான தொழிலாளர்கள் கிடைக்கிறது இல்லை, அதனால வந்து வெளிநாட்டு முதலீடுகள் இங்க வந்து உள்ள வ- கால் வைக்கிறதுக்கு பயப்படுறாங்க அப்படிங்கிறாங்க. அந்த பார்வை எப்படி இருக்கு சார்?
ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இரண்டு மூன்று விஷயத்தில் நாம் பின்தங்கி இருக்கோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா, ஒரு வெளிநாட்டு நிறுவனம் தமிழகத்திற்குள்ளே வரணும் அப்படின்னா அவங்க ரெண்டு மூணு விஷயத்தை எதிர்பார்க்குறாங்க. ஒன்று, ஸ்டேபிள் லா அண்ட் ஆர்டர், சட்டம் ஒழுங்கு ஸ்டேபிளாக இருக்கணும். இரண்டாவது, ஒரு சிங்கிள் விண்டோ கிளியரன்ஸ், எந்த விதமான பவர் சென்டர் இல்லாமல் வேலை நடக்கணும். ஒரு முதலமைச்சருடைய மருமகனை போய் பாருங்கள், ஆடிட்டரை போய் பாருங்கள், அண்ணா நகர் போங்க, அப்படிலாம் இல்லாமல் ஒரு அதிகாரியை பார்த்து வேலை நடக்கணும். தமிழகத்தில் இல்லை. மூன்றாவது, கல்வி. கல்வி மூலமாக கிடைக்கக்கூடிய எம்ப்ளாய்மெண்ட், எம்ப்ளாயபிலிட்டி, இந்த இரண்டும் வந்து நல்ல ஒரு அளவுகோலில் இருக்கணும். இன்றைக்கி தமிழகத்தில் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இந்த ஸ்கில் ஃபேக்டர் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா கல்வியினுடைய திறன் குறை குறைய ஆரம்பிச்சிருக்கு. அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய எம்ப்ளாயபிலிட்டி குறைய ஆரம்பிச்சிருக்கு. அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எத்தனையோ சாஃப்ட்வேர் இன்ஜினியர் பெங்களூருக்கு போகிறாங்க. என் கோயம்புத்தூர் உதாரணமாக எடுத்துங்க. இவ்வளோ ப்ரெஷர் போடுறீங்க, ட்ரெயின் கோயம்புத்தூருக்கு வரணும், பெங்களூர்லேருந்து ட்ரெயின் வரணும், நியாயமான ப்ரெஷர் தான். காரணம், அத்தனை நபர்கள் கோயம்புத்தூரை சார்ந்தவர்கள் பெங்களூரில் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இருக்கிறனால நமக்கு ட்ரெயின் நேரடியாக தேவைப்படுது. ஒன்று இல்லை, இரண்டு இல்லை, ஆறு ட்ரெயின் வந்தாலும் பத்தாது. காரணம், தமிழகத்தை சார்ந்த எத்தனையோ இளைஞர்கள் இன்றைக்கி ஹைதராபாத்தில், கோயம்புத்தூரில், குர்கானில், பூனேல போயெல்லாம் வேலை பார்க்குறாங்க. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை அரசு இங்கே கவனம் செலுத்தணும், இங்கே கவனம் செலுத்த மாட்றாங்க. நான் முதல்வன் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்ன, எத்தனை பணம் போட்டிருக்காங்க, எவ்வளோ பேர்த்த ட்ரெயின் பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு யாருக்கும் தெரியாது. எத்தனை பேர்த்துக்கு ஸ்கில்லபிலிட்டி உருவாக்கியிருக்காங்க தெரியாது. பிரதம மந்திரியினுடைய திட்டம் இருக்குது, கௌஷல் ஒரு யோஜனா இருக்குது. குறிப்பாக இந்த செயல்திறன் மூலமாக திறன் திறன் மேம்பாடு திட்டம், அது தமிழகத்திற்கு கொடுத்தும் கூட மாநில அரசு இதை முழுமையாக பயன்படுத்தியிருக்காங்களா? அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் தமிழகம் பின்தங்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பெங்களூரோ ஹைதராபாத்தோ, அது சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்த பிறகு ஆந்திர பிரதேஷோ, குறிப்பாக குர்குஹானோ ஹரியானாவோ மகாராஷ்டிராவோ, இவர்கள்லாம் முன்னிலையில் போக ஆரம்பிக்குது. தமிழகத்தை பொறுத்தவரை நாம் டீசல் ரேட்டாக ஆரம்பித்திருப்பது தான் உண்மை. பல காரணங்கள், அதில் நிச்சயமாக போதை கலாச்சாரமும் ஒரு காரணம்.
தமிழகத்துல மதுவிலக்கு வேணும் அப்படின்னு
ஏன்னா
தமிழகத்துல மதுவிலக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா நேற்றைய தினம் அமைச்சர் துரைமுருகன் பேசுனதை பார்த்தா தமிழகத்தில் மதுவிலக்குக்கான சாத்தியக்கூறு இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே மது குடி மது அருந்துபவர்கள் வந்து குடிகாரர்கள் சொல்லக்கூடாதுன்னு அமைச்சர் முத்துசாமி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நேற்றைய தினம் அமைச்சர் துரைமுருகனும் அதை சொல்லியிருக்காரு.
ஆனால் நாம் முதல்ல இருந்து சொல்வதுங்கன்னா, தமிழகத்தில் ஓகே, இந்த மது அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன் எங்களை பொறுத்தவரை Indian made foreign liquor, I M F L, இந்த இந்த கெமிக்கல் காம்பவுண்டில் தயாரிக்கக்கூடிய அந்த மது, அதைத்தான் நம்ம மது மதுன்னு சொல்கிறோம். ஆனால் ஒரு தென்னை மரம் பனைமரத்திலிருந்து வரக்கூடிய கல் என்பது ஆண்டாண்டு காலமாக தமிழகத்தில் புழக்கத்தில் இருந்துச்சு. ஆண்டாண்டு காலமாக இவர்கள் சாராயக்கடையை ஓப்பன் பண்ணுறதுக்கு கையெழுத்து போடும் வரை தமிழகத்தில் கள்ளுக்கடை எல்லாமே இருந்துச்சு, அதை மூடிட்டாங்க. நாம் சொல்வது அதை திரும்ப திறங்க, நம்பர் ஒன்.
இரண்டாவது, டாஸ்மாக்கை படிப்படியாக குறைக்க ஆரம்பிங்க. நம்பர் டூ, டாஸ்மார்க் இவ்வளோ வேண்டாம், குறைக்க ஆரம்பிங்க. மூன்றாவது, அரசே முன்னாடி இருந்து ஒரு வியாபாரியை போல சாராயத்தை விற்க வேண்டாம். இந்த மூணு நம்ம சொல்கிறோங்கண்ணா. அதனால் தமிழகத்தில் வந்து மது விலக்கு அப்படிங்கிறது ஏற்கனவே நாமளும் சொல்லியிருக்கின்றோம், அது சாத்தியமில்லாதது. காரணம், hundred percent alcohol free state கொண்டு வர முடியாதுங்கண்ணா. நாம் சொல்வது நூறு சதவீதம் கள்ளுக்கடைகளை திறங்க, பனங்கள் தென்னங்களை கொண்டு வாங்க. குறிப்பாக இந்த லிக்கர் ஐஎம்எஃப்எல் அப்படிங்கிறத ரெகுலேட் பண்ணுங்க. ஒரு பார்ல ரெகுலேட் பண்ணுங்க, அரசு விற்காதீங்க, தனியார் கையில் கொடுங்க. பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் த்ரீ ஸ்டார் ஹோட்டல்ஸில் ரெகுலேட் பண்ணுங்க. ரெகுலேட் பண்ணி அதை கொண்டு வாங்க. டாஸ்மார்க் என்கின்ற போர்வையில் தெரு தெருவில் ஓப்பன் பண்ணி அதை வந்து அரசு எடுத்து நடத்தாதீங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இப்போ குஜராத்தில் குஜராத் நூறு சதவீதம் மது இல்லாத மாநிலம் இல்லைங்கண்ணா. அங்கே பெர்மிட் கொடுக்குறாங்க. அந்த பெர்மிட் யாருக்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு மது அலோடு இருக்குது. அதே போல் கேரளாவில் ஒரு மாடல் கொண்டு வந்தாங்க, எந்த ஹோட்டலில் எப்படி கொடுக்கணும் அங்கேயும் சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க. ஆனால் அங்கே எதுவுமே இல்லாமல் நாங்கள் சொல்வது பிளாங்கெட்டாக பண்ணாதீங்கன்னு சொல்லவே இல்லைங்கண்ணா. பிளாங்கெட்டாக நூறு சதவீதம் நாளை காலையில் மூடுங்க, முடியாது. கள்ளுக்கடைகள் திறப்பதற்கு என்ன பிரச்சனை என்பதை தமிழக அரசு ஏன் சொல்ல மறுக்கிறாங்கன்னா, காரணம் இதெல்லாம் திறந்தாங்கன்னா ஐஎம்எஃப்எல்லுடைய ஆஃப்டேக் குறையும். ஐஎம்எஃப்எல் ஆஃப்டேக் குறைஞ்சதுன்னா சாராய நிறுவனங்களுடைய முதலாளிகளுக்கு பிரச்சனை வரும். நிறைய பேர் திமுகவை சார்ந்து இருக்கிறாங்க. இது மட்டும்தானோ தவிர துரைமுருகன் சொல்வது போல வேறு எந்த காரணமும் அதில் இல்லைங்கண்ணா.
தேர்தல் டைம்ல வந்து வாக்குறுதி எல்லாம் சொன்னாங்க. சில வாக்குறுதிகளை எதெல்லாம் நிறைவேற்ற முடியும்னா
எல்லாத்தையுமே நிறைவேற்றிடலாங்கன்னா எல்லாத்தையுமே படிப்படியாக கோயம்புத்தூரை பொறுத்தவரை கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள் முக்கியமான வாக்குறுதிகள், நிறைவேற்றப்பட வேண்டிய வாக்குறுதிகள், இந்த நகரத்தினுடைய வளர்ச்சிக்கான வாக்குறுதிகள். அதனால் நூறு நிறைவேற்றுறோம், இரநூறு நிறைவேற்றுறோம் என்று சொல்வதை விட நாங்கள் கொடுத்திருக்கக்கூடிய எல்லா வாக்குறுதிகளும் நிறைவேற்ற போகிறோம். அது வருகின்ற காலத்தில் நீங்கள் பார்ப்பீங்கண்ணா. இப்போவே முதல் வாக்குறுதி நம்ம சொல்லியிருந்தோம், கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் புதுப்பிப்பது. குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற ரயில் நிலையங்கள் அளவுக்கு கோயம்புத்தூருடைய ரயில்வே நிலையம் வரணும்னு நீங்கள் வெ வெகு விரைவில் ஆர்டர் பார்க்க போகிறீங்க. வெகு விரைவில் ஒரு ஒரு ஆர்டர் பார்க்க போகிறீங்க. கோயம்புத்தூருடைய ரயில்வே நிலையம் அடுத்த கட்டத்திற்கு போகும். இன்க்ளூடிங் ஹோட்டல்ஸ் உள்ள வரப்போகுது, இன்க்ளூடிங் மல்டி ஸ்டோரி பில்டிங்ஸ் உள்ள வரப்போகுது. இது வந்து நம்முடைய தேர்தல் வாக்குறுதியில் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ஒரு வாக்குறுதி. அதெல்லாம் இந்த பட்ஜெட்டில் நீங்கள் அறிவிப்பு பார்ப்பீங்க. ஆனால் எங்களை பொறுத்தவரை அஞ்சு பட்ஜெட் இருக்குது. இந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து இருபத்தொம்போது வரை அஞ்சு பட்ஜெட் இருக்குது. பட்ஜெட்ரி சப்போர்ட்டில் சில விஷயங்கள் செய்ய வேண்டும், சில விஷயங்களை ஒரு ஒரு துறை சார்ந்து கொண்டு வரணும். ஆனால் ஒரு ஒரு அமைச்சராக சந்தித்து இப்போவே பேச ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் எங்களுடைய கமிட்மெண்ட், நாங்கள் சொல்லியிருக்கக்கூடிய வாக்குறுதிகளை நாங்கள் செயல்படுத்த ஆரம்பிச்சிருவோங்கண்ணா. அதுக்கு இந்த முதல் பட்ஜெட்லேயே சில வாக்குறுதிகளை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. அது முக்கியமாக முக்கியமாக இந்த ரயில்வே ஸ்டேஷனை வெகு விரைவில் நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க, அறிவிப்பேன்.
தமிழக அரசு தமிழக அரசு ஊழியர்களுடைய வெகுநாள் கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து அமல்படுத்துவதாக சட்டசபையில் சொல்லியிருக்காங்க. குறிப்பா இப்போ இந்த தபால் ஓட்டுகள்ல வந்து பெரிய டென்ட் வந்திருக்கு பிஎம்கே. அதுக்கப்புறம் இந்த அறிவிப்பு வந்து எப்படி பார்க்குறீங்க?
ஆனால் பிடிஆர் அவர்கள் இதற்கு முன்பு தமிழகத்தினுடைய நிதி அமைச்சராக இருந்தாங்க. அவங்க இதே போல் பத்திரிகையாளர் சந்திப்பில் ரொம்ப பாயிண்டடாக கேட்டீங்க, ஓல்டு பென்ஷன் திட்டமா நியூ பென்ஷன் திட்டமான்னு. அவர் சொன்ன பதில் நான் அப்படியே திரும்ப சொல்கிறேன். பிடிஆர் அவர்கள் சொன்னது, இதற்கு முன்பு தமிழகத்தினுடைய நிதியமைச்சராக தமிழகத்தில் நியூ பென்ஷன் திட்டம் என்பது சாத்தியம் இல்லாதது, அது வராது என்பது பிடிஆர் அவங்க சொன்னாங்க. ஹிமாச்சலில் இதே போல் காங்கிரஸ் அவர்கள் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வரேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து எலெக்ஷன் ஜெயிச்சு இதுவரைக்கும் நிறைவேற்ற முடியல. ஸோ இந்தியா முழுவதும் நீங்கள் பாருங்கள், காரணம் இந்த நியூ பென்ஷன் ஸ்கீம் என்பது யாருக்கும் எந்த விதத்திலும் அது தவறு செய்கிற ஸ்கீம் கிடையாதுங்கண்ணா. இதில் முதல்ல வந்து மாதம் மாதம் வரக்கூடிய பென்ஷன் வந்து அங்கே லம்சமாக வரும். அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக மாறும். அது நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில், மியூச்சுவல் ஃபண்டில் வேறு வேறு இடத்துல போடுவீங்க. இதை வந்து எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் தமிழக அரசு வந்து இன்றைக்கி மறுபடியும் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கு போகிற முயற்சி பண்ணாங்கன்னா அவங்களாலே முடியாதுங்கண்ணா. அதற்கான ஃபினான்ஸ் தமிழக அரசுக்கிட்ட இல்லை. அதனால் இன்றைக்கி அவங்க பேருக்கு சொல்லலாம், அவர் அரசு அதிகாரி பல விஷயத்தை பார்க்குறாங்கண்ணா. அதில் பென்ஷன் ஸ்கீம் ஒன்று, அதே நேரத்தில் அரசு அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு ஒன்று, அரசு அதிகாரிகளுக்கு மன நிம்மதி ஒன்று, அதே நேரத்தில் அரசு அதிகாரிகள் வேலை செய்வதற்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தல் ஒன்று. இதெல்லாம் பார்த்து தான் அரசு அதிகாரி ஓட்டு போடுறாங்க. அதனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியாக தமிழகத்தில் இரண்டாவது இடத்துல வந்திருக்கும் அரசு அதிகாரிகளுடைய வாக்குகளை பெற்றிருப்பதில். அது தொடர்ந்து மேலே போகத்தான் போகிறோம். எப்பவுமே பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழகத்தில் அரசு அதிகாரிகளுடைய வாக்கு வராது, பணியாளர்கள் வாக்கு வராதும்பாங்க. ஆனால் இந்த முறை ஐம்பத்தி ஓராயிரம் ஓட்டுக்கு மேலே அரசு அதிகாரிகள் பணியாளர்களுடைய வாக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்திருக்கு. ஆனால் வருகின்ற காலத்தில் நிச்சயமாக படித்தவர்கள் அரசு அதிகாரிகள் எல்லாம் மாற ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அதனால் திமுக பேனிக்காய் என்ன வேணாலும் சொல்லலாம். இதற்கு பல காரணங்கள் இருக்குது. விஏஓ திமுக ஓட்டே போட மாட்டான். காரணம், மணல் திருடன்லாம் வந்து அடிக்க வர்றான். காவல்துறை எதுக்காக திமுக ஓட்டு போடுவாங்க? எந்த காலத்துலேயும் திமுக ஓட்டு போட மாட்டாங்க. அதனால் ஒரு ஒரு அரசு அதிகாரிகள் குழுமமும் ஒரு ஒரு குரூப்பும் திமுகவை விட்டு வெளியே வர ஆரம்பித்து விட்டார்.
நடிகர் விஜய் வந்து தமிழகத்துல தலைவர்கள் தேவை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதற்கு செல்வ பெருந்தகை வந்து ஆர் நல்ல கண்ணெல்லாம் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி.
ஆனால் இன்னைக்கு செல்வ பெருந்தகையோட நிலைமை எப்படி ஆகி போச்சுன்னா, காங்கிரஸ் தனியாக நிற்கும்னு சொன்னாங்கன்னா அவங்க கட்சியிலேயே வந்து அவரை மோசமாக திட்டுறாங்க. ஆல் இந்தியா காங்கிரஸ் கமிட்டி அன்றைக்கி நைட்டே அறிக்கை விடுறாங்க, காங்கிரஸ் கட்சி வாழ்க்கையில் தனியாக போட்டியிடாது, எப்பொழுதுமே திமுகவுக்கு அடிமையாக சேவை செய்வதற்காக தமிழகத்தில் ஒரு கட்சி இருக்குன்னா காங்கிரஸ் கட்சி அப்படிங்கிறத அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய அறிக்கை வந்து தெள்ள தெளிவாக நம்ம காட்டுதுங்கண்ணா. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் செல்வ பெருந்தகை அவர்கள் இன்னைக்கு திமுக பேசுறதெல்லாம் அவர் பேசுகிறார். இத்தனைக்கும் நான் ஒரு இடத்துல சொல்லியிருந்தேங்கண்ணா, இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் எமர்ஜென்சி முடிந்த பிறகு இந்தியாவை விட்டு செல்வதற்காக ஒரு தனியார் விமானத்தை தயார் பண்ணி வச்சாங்க. பாம்பேக்கு ராஜீவ்காந்தி அவங்களை அனுப்பிச்சு அதற்காக பேச்சுவார்த்தை ஆரம்பித்தாங்க. காரணம், எமர்ஜென்சி தோல்விக்கு பிறகு நாட்டு மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் என்பது அம்மையார் இந்திரா காந்தி அவர்களுக்கு தெரியவில்லை.
இது தெரிந்த பிறகு மூத்த தலைவர்கள் மொரார்ஜி தேசாய் அவர்கள், ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்கள் இந்திரா காந்தி அம்மையாரை தனியாக சந்தித்து அதெல்லாம் எதுவும் நடக்காதுன்னு உறுதி சொன்ன பிறகு இந்தியாவில் அவங்க தங்கினாங்க. இது உண்மை. இதை வந்து வரலாற்று ஆசிரியர்கள் எல்லா இடத்துலையும் பதிவு பண்ணியிருக்காங்க. சமீபத்தில் நீரஜா சௌத்ரி ஒரு பெரிய ஒரு journalist, how prime ministers decide, அந்த புத்தகத்தில் அதை பற்றி விலாவரியாக ஒரு சாப்டர் எழுதியிருக்கிறாங்க. ஆனால் செல்வ பெருந்தகை தான் அதெல்லாம் படிக்கிறது இல்லையே. அவர் நாலு கட்சி மாறி இன்னைக்கு அஞ்சாவது கட்சியில் இருக்கார். இதற்கு முன்பாடி விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்த பொழுது காங்கிரஸ் அலுவலகத்தையே போய் தாக்குனவர் இன்னைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார். அவர் ஒரு பெரிய அறிக்கையை விடுறாரு, எனக்கு அரசியல் தெரியாது, நான் ஏதோ மலைக்கு முளைத்த கால் காளான்னு ஏதோ சொல்கிறாங்க. இன்னைக்கு இதுதான் செல்வ பெருந்தகை அவருடைய அறிவு. அவருடைய அறிவு வந்து இவ்வளோதாங்கண்ணா, இதுதான் அவருடைய அறிவு. இந்திய சரித்திரம் தெரியாது, இந்தியாவில் என்ன நடந்தது தெரியாது, எமர்ஜென்சிக்கு பிறகு என்ன நடந்தது தெரியாது. அதனால் தமிழகத்தில் நிச்சயமாக தலைவர்களுக்கு பற்றாக்குறை இருக்கல, எந்த மாற்று கருத்தும் இல்லை. தலைவர்கள் நன்றாக இருந்தால் ஏன் தமிழகம் கீழே போக ஆரம்பிச்சிருக்கும்? இன்னைக்கு எல்லா இண்டிகேட்டரையுமே நம்முடைய இவ்வளவு பெரிய பாரம்பரியமாக புகழ் இருக்கக்கூடிய நம்முடைய தமிழகம் ஏன் கீழே போக ஆரம்பிச்சிருக்கோம்னா, இன்வெஸ்ட்மெண்ட்டில் கீழே, ஜிஎஸ்டி பெர் கேபிட்டா கலெக்ஷன் கீழே, பிரைமரி எஜுகேஷன் அச்சீவ்மெண்ட் கீழே, எல்லாத்துலேயும் ஏன் கீழே போக ஆரம்பிக்கிறாங்கன்னா இருக்கக்கூடிய தலைவர்கள் அதல பாதாளத்தில் குடிகார மாநிலமாக இதை மாற்றி வைத்திருக்கின்றார்கள். அதனால் நல்லக்கண்ணு ஐயா மாபெரும் தலைவர். நல்லக்கண்ணு ஐயாவுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? ஒரு பிஹெச்டி ஒரு பட்டத்தை கொடுத்து டாக்டரேட் பட்டம் கொடுத்துட்டா சிறப்புங்களா? நல்லக்கண்ணு ஐயா ஐயா சொல்லியிருக்கக்கூடிய வாழ்க்கை தகுதிகளை எங்கேயாச்சும் கொண்டு வந்திருக்கீங்களா? அது எதுவுமே கிடையாது. நல்லக்கண்ணு ஐயா வாழ்ந்திருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி கள்ளச்சாராய எதிர்த்து ஒரு கண்டன அறிக்கை கொடுத்தாங்களா? ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்கன்னா, போராட்டம் நடத்தினாங்களா? கிடையாது. அதே போல் எங்கள் கட்சியிலும் நீங்கள் கம்யூனிஸ்ட் நல்லக்கண்ணையா இருக்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா அதே போல் எங்கள் கட்சியிலும் வாழும் காமராஜராக ஐயா பொன்னார் அவர்கள் இருக்கிறாங்க. எங்கள் கட்சியில் இருக்கிறாங்க. வாழும் காம திருமணம் செய்து கொள்ளவில்லை, குடும்பம் கிடையாது, சொத்து கிடையாது. குடும்பத்தினுடைய சொத்தெல்லாம் நீங்கள் கன்னியாகுமரி போய் பார்த்தீங்கன்னா நண்பர்களுக்கு தெரியும். குடும்பத்தினுடைய சொத்தையெல்லாம் பிரித்து பிரித்து வேறவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. தனியாக இவருடைய வீட்டில் இல்லாமல் இன்னொருடைய வீட்டில் வசிக்கிறாங்க. இதற்கு முன்பு பல்லாண்டு காலம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகத்தில் தொண்டர்களுடைய இல்லத்தில் உணவருந்தி தான் கட்சியினுடைய தலைவராக இருக்காங்க. ஆனால் தலைவர்கள் இருக்கிறாங்கண்ணா, எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. ஆனால் தலைவர்கள் குறைவாக இருக்கின்றார்கள் என்பதுதான் பொருள். ஒரு பொன்னார் அண்ணன் பத்துமா பாரதிய ஜனதா கட்சிக்கு? பத்தாது. அதே போல் தமிழகத்தில் ஒரு நல்லக்கண்ணையா பத்துமா? பத்தாது. இன்னும் நிறைய தலைவர்கள் வேண்டும் என்பதைத்தான் நடிகர் விஜய் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதனால் இதற்கெல்லாம் செல்வ பெருந்தகை அவர்கள் வெகுண்டெழுந்தாங்கன்னா ஆண்டவன் வந்து அவரை காப்பாற்றணுங்க.
சார், அரசு கொடுக்கிற இலவச சைக்கிள் பழுதடைந்து கிடக்குது, தரமற்றதா இருக்கு.
ஆமாங்கண்ணே, அந்த கான்ட்ராக்டை முடிவு பண்ணது யாருன்னா, எந்த டிபார்ட்மெண்ட் முடிவு பண்ணுச்சுன்னா உதயநிதி ஸ்டாலின். கான்ட்ராக்ட் அறுநூறு கோடி ரூபாய், அறுநூறு கோடி ரூபாய். இந்த சவுக்கு சங்கர்னு ஒருத்தர் கைதானார்ல, அவர் போட்ட கடைசி ட்வீட்டு தான். அவர் போட்ட கடைசி ட்வீட்டு கைதாக இருக்க முன்னாடி பாருங்கள், அதை பற்றி ஒரு ட்வீட்டை போட்டிருப்பார். அறுநூறு கோடி ரூபாய் கான்ட்ராக்ட் எந்த நிறுவனம் கொடுத்துச்சு? டிசைட் பண்ணது யார்?
ஒரு சைக்கிளுக்கு டியூப் இல்லை, ஒரு சைக்கிளுக்கு டயர் இல்லை, ஒரு சைக்கிளுக்கு வந்து சீட்டு கிடையாது, ஒரு சைக்கிளுக்கு மட்கார்டு இல்லை. இதை கொண்டு வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்க. ஒரு ஒரு குழந்தையும் நானூறுலேருந்து ஆறுநூறு ரூபாய் செலவு செஞ்சு தான் அந்த சைக்கிளை பயன்படுத்த முடியும். அதனால் இதை பற்றிலாம் யாரும் பேசவே மாட்டாங்கண்ணா. ரொம்ப மோசமான மோசமான தரமில்லாத சைக்கிளை கொடுத்துருக்குறாங்க. அது உண்மைதான். இதை மாநில அரசு நடவடிக்கை எடுக்கணும். அந்த இந்த கான்ட்ராக்டு டைரெக்டாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பரிந்துரை பேரில் தான் நடந்திருக்கு. இதை திமுக அரசு முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுத்து எந்த நிறுவனம் சப்ளை பண்ணாங்களோ அவங்கள பிளாக் லிஸ்ட் பண்ணணும். நேற்று பார்த்து இவ்வளோ பேசியிருக்கோம் இவ்வளோ பேசியிருக்கோம் சட்டமன்றத்தில். நேற்று ஒரு சென்னையில் ஒரு லிஃப்ட்டில் வேலை செய்யாமல் ஒருத்தர் இறந்து போனார். அந்த இந்த கட்டினது யார்? இதற்கு முன்னாடி நாங்கள் பிளாக் லிஸ்ட் பண்ணுறோன்னு சொன்ன ஒரு தனியார் நிறுவனம் கட்டின பில்டிங் அது. அதனால் அவங்க பிளாக் லிஸ்ட்டும் பண்ண மாட்டாங்க, நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. இது போன்ற செயல்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது.
சென்னை ஜிஎஸ்டி சாலையில இருந்த ஆக்கிரமிப்பு கடைகள் இடிக்கப்பட்டது. ஆஹ் இரு புறங்களிலுமே இருந்த அந்த ஆக்கிரமிப்பு கடைகளை அதிகாரிகள் இடிச்சு ஆஹ் அதை வந்து அகற்றிருக்காங்க. இதே நோ பார்க்கிங்ல இருக்கிற கடைகளையும் இப்படி அகற்றுவாங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் கேள்வி
மக்கள் கேட்குறாங்க மேடம்.
ஃபேஸ்புக்ல எல்லாரும் சொல்றாங்க. அவங்க எல்லாருமே சாதாரண மனிதர்கள்.
மேடம், ஒரு பக்கம் அரசு அதிகாரிகள், அரசு இயந்திரம் மக்களை கண்ணை மூடிக்கொண்டு என்க்ரோச் பண்ண அனுமதி கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் இது நடக்குது. காலங்காலமாக இவங்களே கடை கட்டும்போது இவங்க எங்கே போனாங்கம்மா? ஒரு செங்கல் வைக்கும்போது எங்கே போனாங்க? உள்ளே வந்து ஒரு வேலை செய்ய ஆரம்பிக்கும் போது எங்கே போனாங்க? அதிகாரிகள் அதை பார்க்கறது இல்லை. கடை கட்டிய பிறகு இந்த பிரச்சனை எல்லா இடத்துலையும் வர ஆரம்பிக்குது. நைட்டோ நைட்டாக போய் இடிக்கிறது, ஜேசிபியை கொண்டு வந்து, குறிப்பாக சனிக்கிழமை காலையில், ஞாயிற்றுக்கிழமை காலையில், எந்த நாளைக்கு கோர்ட்டுக்கு போக முடியாதோ அந்த நாட்களை தேர்ந்தெடுத்து இது பண்ணுறது. ஆனால் அவங்க கட்டும் பொழுது இவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். கட்டும்போது போய் தடுக்கலாமே, உடனடியாக நடவடிக்கை எடுக்கலாமே. இவ்வளவு தூரம் கட்டி முடித்த பிறகு பொருள் சேதம் ஏற்படுத்தி அதை பண்ணுறாங்க. அதனால் இது எல்லா இடத்திலும் இது பிரச்சனை தான். இது வந்து ரொம்ப ஒரு ஹியூமானிட்டேரியன் ஆஸ்பெக்டில், மனிதாபிமான அடிப்படையில் செய்ய வேண்டிய வேலை இது. அது ஒன்று மட்டும்தான் எங்களுடைய கருத்துங்க.
நடிகர் விஜய் தமிழகத்திற்கு ஒரு நல்ல தலைவர் தேவை, இப்போதைக்கு நல்ல தலைவர் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ஆனால் தமிழகத்திற்கு ஒரு நல்ல தலைவர் தேவை என்பது என்னுடைய கருத்து இல்லைங்கண்ணா. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ஒரு முதலமைச்சரால் எதுவும் செய்ய முடியாதுங்கண்ணா, ஒரு எம்எல்ஏனால் எதுவும் செய்ய முடியாது, ஒரு எம்பினால் எதுவும் செய்ய முடியாதுங்கண்ணா, ஒரு பஞ்சாயத்து தலைவரால் எதுவும் செய்ய முடியாது. ஒரு அரசியல் மாற்றம் வர வேண்டும், அரசியலில் நல்ல ஒரு முன்னேற்றம் வர வேண்டும் என்றால் இது கூட்டு முயற்சி. உங்களுக்கு ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து தலைவர்கள் வேணும். படித்த இளைஞர்கள், பெண்கள் பஞ்சாயத்து தலைவர்களாக முதல்ல போட்டி போடணும். அந்த ஊரில், அவங்க கிராமத்தில், அவங்க ஊர்லேயே வசித்து கொண்டு மாற்றத்தை கொண்டு வரணும். அது பஞ்சாயத்து தலைவராக வெற்றி பெறுவது கொஞ்சம் எளிது. அந்த ஊர் மக்களுடைய வாக்கு அங்கேயே இருந்து வேலை செய்யணும். அதே போல் அந்த ஐம்பதாயிரம் கவுன்சிலர், ஐயாயிரம் கவுன்சிலர், ஒன்றிய கவுன்சிலர் அதை சொல்கிறாங்கன்னா அது ஒரு ஸ்டேஜ். அப்புறம் எம்எல்ஏ, அப்புறம் எம்பி, இவர்களெல்லாம் சேர்ந்து தான் அரசியல் மாற்றத்தை கொடுக்க முடியும். ஒரு சிஎம் நல்லவராக இருக்கிறாங்க, சுற்றி இருக்கக்கூடியவங்களும் அயோக்கியராக இருக்கிறாங்க, மாற்றம் நடக்காதுங்கண்ணா. ஆனால் எங்களுடைய கருத்து, தமிழகத்தில் அரசியல் மாற்றத்திற்கு ஆயிரக்கணக்கான தலைவர்கள் வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து.